உக்ரைனின் கார்கிவ் பகுதியில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் நாற்பது பேர் காயமடைந்தனர். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் ஒன்றில் ட்ரோன்கள் மோதியதில் தீப்பற்றி எரிந்து பலத்த சேதமடைந்தது. மேலும் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் தீக்கிரையாகின. இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்தனர். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்புக் குழுவினர் மீட்டு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். பாகிஸ்தான் மீது இந்தியா முப்பத்தாறு மணி நேரத்தில் தாக்குதல் நடத்தவிருப்பதாக தெரிவித்த அந்நாட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அதாவுல்லா தராரின் எக்ஸ் தள கணக்கு இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பாகிஸ்தான் மீது ராணுவ நடவடிக்கைகளை எடுக்க இந்தியா தயாராகி வருவதாகவும் இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் தாக்குதலை தொடங்கும் என நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாகவும் அதாவுல்லா தரார் கூறியிருந்தார். இந்நிலையில் அவரது எக்ஸ் தள பக்கம் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.